வயலோகத்தில் உள்ள புனித அன்னை அடைக்கல மாதா ஆலயத்தில் அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக செபஸ்தியார் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் அருகே வயலோகம் கிராமத்தில் பழமை வாய்ந்த புனித அன்னை அடைக்கல மாதா ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் செபஸ்தியர் திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். 200 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கிராமத்தில் அம்மை நோயால் பாதிக்கப்பட்டு பலர் உயிரிழந்தனர். இதனை தடுக்கும் விதமாக கடந்த 200 ஆண்டுகளாக அம்மை நோயால் பாதிக்கப்பட்ட இறந்தவர்களின் வாரிசுகள் ஆண்டுதோறும் செபஸ்தியார் திருவிழாவை நடத்துவது வழக்கம். அந்த வகையில் இன்று ஆலயத்தை சுற்றியுள்ள 4 வீதிகளிலும் பந்தல் அமைத்து புனித அன்னை அடைக்கலம் மாதா குருவப்படத்தை வைத்து 2 சப்பர தேர்களை இழுத்துக் கொண்டு வழிபட்டனர். இந்த திருவிழாவின் அம்மை நோயால் பாதிக்கப்பட்டு இறந்தவர்களின் குடும்பத்தைச் சேர்ந்த வாரிசுதாரர்கள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த திருவிழாவை நடத்தவில்லை என்றால் மீண்டும் அனைவரையும் அம்மை நோய் தாக்கும் என்ற ஐயம் நிலவுவதால் இதுபோன்ற வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த வழிபாட்டில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு இனி வரும் காலங்களில் இதுபோன்ற துன்பங்கள் நிகழாமல் இருக்க வேண்டும் என வழிபட்டனர்.
ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். மரியே வாழ்க. ஆண்டவர் பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின்
ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும். பரலோக மக்களை விசேஷமாய் உமது இரக்கம் யார் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும்.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாருக்கு மாட்சி உண்டாவதாக.
இப்பொழுதும்
ஆசி பெற்றவரே.
பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசி பெற்றவரே.
இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
இப்பொழுதும்
ஆமென்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
இப்பொழுதும்
ஆமென்.
கிராமமானது ஒரு சம்பிரதாயத்துக்கு உட்பட்ட கிராமம். இந்த கிராமத்தில் மூன்று மதத்தினரும் மிகவும் சீரோடும் சிறப்போடும் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கு மூன்று விழாக்களுமே மிக சிறப்பாக நடைபெறும். இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புனித செபஸ்தியாருடைய விழாவானது கடந்த 200 ஆண்டுகளுக்கு முன்பாக எங்களுடைய மூதாதையர்கள் வாழ்ந்த கிராமத்திலே வைசூரி அம்மை தாக்கியதனுடைய விளைவாக அப்போதைய பங்குத்தந்தையானவர் இவ்வூரினுடைய 4 எல்லைகளிலுமே புனித செபஸ்தியாரை வைத்து வழிபாடு செய்து அந்த வைசூர் அம்மையை முற்றிலும் குணப்படுத்தினார்கள். இதன் விளைவாக இங்கே மண்ணிலே பிறந்த ஆண் பெண் அனைவரும் வெளியிலே கட்டி கொடுத்தாலும் சரி, வேலைகளுக்காக வெளியிலே சென்றிருந்தாலும் அந்த விழாக்களிலே வந்து ஒன்று கூடி மிக சிறப்பாக இந்த விழாவை நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள். இந்த விழாவிலே ஏதாவது தடைகள் பட்டால் அதற்கான அறிகுறிகள் எல்லாம் நிறைய தென்பட்டு அதனுடைய சிரமங்கள்லாம் பட்டிருக்கின்றார்கள். எனவே இதனுடைய எதுவும் தடையில்லாமல், எந்த விழாவும் தடையில்லாமல் சிறப்பாக நடைபெறுவது என்பது ஒரு வயலோகத்தினுடைய ஒரு சிறப்பம்சம்.